ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம நாகர்கோவில் டெரிக் பாருங்கள், டெரிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. செம லொக்கேஷனுங்க, சூப்பர் வீடு தான் இது. பழைய வீடு, ரொம்ப பழைய வீடு. இந்த வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாம். ஆனால் இடத்துக்கு தான் மதிப்பு. மொத்தம் அஞ்சு சென்ட் இருக்குது. வாங்க வீடை பார்க்கலாம். இதுதான் வீடு. சுற்றி வீடு தாங்க. ரொம்ப பழைய வீடு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கும். பண்ணுனா வீடு வந்து ஒர்த்தான வீடாக இருக்கும். மொத்தம் அஞ்சு சென்ட் இருக்குது. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பதினாறு அடி பாதை இருக்குது இந்த வீட்டுக்கு. கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு ஒரு நாலு தென்னை மரம் இருக்குது. ஒரு போர் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது இந்த வீட்டுக்கு. பழைய வீடு தான், வீட்டுக்கு மதிப்பு இல்லை. கிட்டத்தட்ட இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கு இருக்கிறதுனால ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணாலும் வீடு வந்து ஒர்த்தாக இருக்கும். இந்த லொக்கேஷனில் வீடு கிடைக்க கஷ்டம். இந்த லொக்கேஷன் மெயின் லொக்கேஷனுங்க. நடந்து போனால் டெரிக் ஜங்ஷன் பாருங்கள், ரோடை பாருங்கள், பதினாறு அடி ரோடு. என்ட்ரு பிளாக் போட்டிருக்காங்க. ரெண்டு கார் தாராளமாக வந்துடும். ஒரு பிரச்சனை இல்லை. சூப்பர் லேண்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது இந்த லேண்டு. இந்த வீட்டுக்கு பேக் சைடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தென்னை மரத்தை பாருங்கள், நல்ல காய்ப்பு இருக்கும். சேம் இதே மாதிரி இன்னும் மூணு தென்னை மரம் இருக்குது. வீட்டுக்கு பேக்கில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது தெரியுமா? இந்த வீடு வந்து லேண்டுக்கு தான் மதிப்பு. கிட்டத்தட்ட இங்கே லேண்டோட வேல்யூ வந்து நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அஞ்சு சென்ட் இருக்குது. வீடை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி நீங்கள் இருக்கதா இருந்தாலும் எடுத்து இருந்துக்கிடலாம். அதுக்கேற்ற ஒர்த்தான வீடு தான் இது. கிட்டத்தட்ட ஒரு நாலு தென்னை மரம் எல்லாமே இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸில் எல்லாமே இருக்குது. மெயின் அண்ட் மெயின் லொக்கேஷன் நம்ம நாகர்கோவில் மெயின் லொக்கேஷனில் இருக்குது. உங்களுக்கு தெரியும். இந்த வீடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், வீடை சுற்றி உங்களுக்கு செட் பேக் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கிடுங்க. ரொம்ப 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 நல்ல வீடுங்க இது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RITHVIN real estate.